Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, முதல் கட்ட ட்ராமா முடிவுக்கு வந்திருக்கு. அடுத்த கட்ட ட்ராமா இன்றைக்கி தான் ஆரம்பிப்பாங்க நான் நினச்சேன். ஆனால் உடனே நம்ம இளவரசர் ஐயோ அது ஆகாது, இன்றைக்கும் ஆரம்பித்தா தான் நம்மளுக்கு ஒரு வருமானம் வரும், நாளைக்கு வரைக்கும் நம்ம தாங்க முடியாது. இத்தனை நாள் நம்ம சண்டை வீடியோ போட்டோம், லட்சக்கணக்கில் வியூஸ் போயிருக்கு. இனி எப்போ போல் வீடியோ போட்டால் நம்ம நார்மலாக 20,000 30,000 தான் போகுது. அது இந்த மாதம் வருமானத்துக்கு பத்தாது. என்ன காரணம்னா, ஆயுத பூஜை வருது, செலவு இருக்குது, நீ ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும், கறி எடுக்கணும். இத்தனை நாள் நான்வெஜ் எடுக்கல, நான்வெஜ் எடுத்திருப்பார், அவர் தனியாக எடுத்திருப்பார். இதனால் நீ ரெண்டு பேரும் ஒட்டுக்கு எடுப்பாங்க. அப்புறம் நான் இவங்க போட்டதெல்லாம் ட்ராமா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் ஒரு 40 நாளாக ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி சண்டை லைவ் வீடியோ போட்டிருப்பாங்க. கணவன் பேட்டி கொடுக்கறது, மனைவி பேட்டி கொடுக்கறது. அப்புறம் இவர் தாலி கழட்டி வச்சுட்டு நீ உங்கள் அம்மா வீட்டுக்கே போ அப்படின்ட்டு போனார். அந்த அம்மாவுக்கு உட்காந்துட்டு வீடியோ போடுறது, இவர் கால் பண்ணுறது. கால் பண்ணும்போது இந்த வீடியோ பார்த்து எனக்கு கண் கலங்கிருச்சுங்க. அத்தை இன்னைக்கு கரெக்டாக வேலைக்கு போகிறேங்க அத்தை, நான் வேலைக்கு போகிறேங்க, யூடியூப்பெல்லாம் வேண்டாம், யூடியூப் வந்து காயத்ரியை நடத்திட்டு நான் வேலைக்கு போகிறேன்ட்டு போவார் சொன்னார். ஆனால் எந்த இடத்துலையும் வேலைக்கு போகல. அப்புறம் இனிமேல் குடிக்க மாட்டேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்துட்டா 10-15 நாள் ஃபுல் குடிதான். அப்புறம் அந்த அம்மா உட்காந்துட்டு, இவர் குடி மட்டும் இல்லைங்க, ஒரு பொண்ணு கூட அப்பயே இருக்குது, அந்த பொண்ணோட பேரை வெளியிட மாட்டேங்க, அந்த பொண்ணு பேசுனதெல்லாம் வாட்ஸ்அப்பில் இருக்குது, அதை நான் வெளியிட்டால் வந்து நீங்கள் வந்து இவரை கழுவி கழுவி ஊற்றுன்ட்டு அந்த அம்மா சொன்னது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீ வந்தாவா வராட்டி போ அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் மருந்து குடிச்சிருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா மனைவி கணவன் அடிக்கிறது, கணவன் மனைவி அடிக்கிறது, இதுதான். அப்புறம் எப்பவும் போல் இளவரச ஒரு வீடியோ போட்டிருப்பார். நீ எங்களது ரியாலிட்டி வீடியோ, நான் உண்மை தான் சொல்லுவேன், நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த மாதிரி ஹரிச்சந்திரனை, இளவரசன் மாதிரி ஹரிச்சந்திரனை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. இவர் உண்மை தானே சொல்கிறாரு. அந்த பொண்ணு கூட அப்பையராக இருந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல வேண்டியதானோ, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாருன்னு எனக்கு தெரியல. இவருக்கு தான் பொய் பேசினாலே பிடிக்காதே. இதுதான் ட்ராமாங்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ட்ராமா போட்டது பத்தாமல் அவங்க அம்மா வீட்டில் போய் ரெண்டு பேரும் மாறி மாறி கழுத்தை பிடிக்கிறாங்க, முடி பிடிக்கிறாங்க. அதை வந்து வீடியோ எடுக்கிறது யாருன்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கும்போது ஒரு ஃபேஸே வந்து டல்லாக இருக்குது. ஆனால் அந்த பக்கம் சிரிச்சுக்கிறாங்க, இந்த பக்கம் சிரிச்சுக்கிறாங்க. இதுதான் ட்ராமாங்கிறது. அப்புறம் வேலைக்கு போகிறேன்னு சொன்னார். கம்பெனி கம்பெனியாக கொஞ்சம் 2 நாள் போனார். ஆனால் எந்த கம்பெனியிலுமே இவர் வேலை செய்ய மாட்டார். எதுக்கு வேண்டி 2 நாள் வேலை செய்கிற மாதிரி போவார். அப்புறம் எப்பவும் போல் யூடியூப் தான். இதுதான் நான் ட்ராமாங்கிறது. அப்புறம் அவங்க அம்மா நேற்று ஒன்று சொல்லிச்சு, ஏன் காயத்ரி தலை மேலே கை வைக்கிற, பையனோட தலை மேலே கை வச்சா கோபம் வருமா வராதா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லியிருக்கு.
ஆனால் அவங்க அம்மா ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே ஒரு வீடியோ பார்க்கலையாட்டுக்குது. நம்ம காயத்ரி அம்மையார் இளவரசனை போட்டு வெளு வெளு வெளுத்திருப்பாங்க. இந்த பக்கம் ஒரு அறை, அந்த பக்கம் ஒரு அறை, முடி பிடிச்சி ஆட்டுறது, அப்புறம் அடிக்கிறது. அந்த வீடியோவுக்கு ஒன்றுமே சொல்லலையே. இந்த வீடியோக்கு சொல்லியிருந்தா அந்த வீடியோக்கு சொல்லணுமே. அந்த வீடியோக்கெல்லாம் அவங்க அம்மா பார்க்கலையாட்டுக்குது. அந்த வீடியோ எப்போவுமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இளவரசனோட வீடியோ ஒரு வீடியோ பார்க்க மாட்டாங்களாட்டுக்குது. இளவரசன் திருந்திருப்பான்னு நினச்சேன், அவனை அப்படியே வந்தேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லியிருக்குது. இதுதான் ட்ராமாங்கிறது. நான் ட்ராமாங்கிறதுக்கு எக்ஸ்பிளைன் கொடுக்குறேங்க. இதெல்லாம் நடந்தது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசர் தாலி கழட்டி வச்சுப்போ அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. இது காயத்ரி அம்மையாரே சொல்லியிருப்பாங்க. ஒரு தாலியோட மகத்துவம், புனிதத்தன்மை இவங்களுக்கெல்லாம் தெரியாது. யூடியூப் வேண்டி வீடியோ போடுவாங்க. ஒரு தாலி எதுக்காக மனைவி கழுத்தில் கட்டுறாங்கன்னு நீங்கள் ஒரு கோயிலில் ஐயர்கிட்ட போய் கேட்டு பாருங்கள். அந்த ஐயர் வந்து கரெக்டாக விளக்கம் கொடுப்பாரு. தாலியோட புனிதத்தன்மை தெரியும்னா நீங்கள் இவங்கள மாதிரி யூடியூப்பில் வந்து கண்டென்ட்டுக்கு வேண்டி வீடியோ போட்டு தாலி கழட்டி வச்சுட்டு போகிறது, தாலி மறுபடியும் திருப்பி கழுத்தில் போடுறது, இதெல்லாம் வந்து என்ன பொழப்புன்னு நான் கேட்குறேன். மொத்தத்தில் தாலி பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அந்த தாலியோட புனிதத்தன்மை தெரியும்னா நீங்கள் ஒரு நல்ல கோயிலில் போய் ஒரு ஐயர்கிட்ட போய் கேளுங்க, எதுக்காக மாங்கல்யம் தந்து நானேன்னு சொல்கிறாங்கன்னு அவங்ககிட்ட கேளுங்க. இவங்க யூடியூப் வேண்டி தாலி கழட்டுறதுமே மறுபடியும் தாலி கொல்லு போடுறதுமே இதெல்லாம் என்ன ஆளுன்னு கேட்டால் இந்த மாதிரி ஒரு கேவலமான பர்சன் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தாலி பற்றியுமே யாருமே சொல்கிறதில்ல. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தாலி பற்றி அவங்க அம்மா ஒரு வார்த்தையும் சொல்லல. என் பையன் இன்னொரு பொண்ணு கூட அப்பேரில் இருக்காங்க, மனைவி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை பற்றி இவங்க அம்மா எந்த இடத்துலையும் சொல்லலை. இதுதான் ட்ராமாங்கிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் இல்லைங்க, 45 நாளாக ட்ராமா போட்டிருப்பாங்க. அந்த ட்ராமா முடிவுக்கு வந்துச்சான்னு கேட்டால் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஏன்னா வியூஸ் போலினா மறுபடியும் ஆரம்பிப்பாங்க. எனக்கு அந்த குழந்தைய நினச்சா தான் பாவம். நம்ம ஒரு குழந்தைய வளர்த்தோன்னா நல்ல நல்ல இடத்துக்கு போய் நல்ல நல்ல இது சொல்லி கொடுத்து வளர்த்தோன்னு. ஆனால் இவங்க சண்டையில் அந்த குழந்தைக்கு என்னன்னே தெரியல. பாவம் அப்பாவி குழந்தை, உண்மையுமே அதுக்காக நான் பரிதாபப்படுறேன். ஒரு குழந்தைய நல்லபடியாக வளர்த்தோன்னா நல்ல நல்லா சொல்லி கொடுக்கணும், நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். அப்புறம் கேட்டால் மக்கள் கேட்குறாங்க, மக்கள் கேட்குறாங்க. மக்கள் எந்த மக்கள்னு கேட்குறேன். மக்களுக்கு இதான் வேலையா? மக்களுக்கு இப்போ என்ன கவலைன்னா தமிழ்நாட்டில் அதிமுக சலசலப்பு வந்திருக்குது. கோபிச்செட்டிப்பாளையம் நினைக்கிறேன். கோபிச்செட்டிப்பாளையத்தை செங்கோட்டையன் பிரச்சனை தான் உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க எல்லா மக்களுமே. இவங்க அந்த பிரச்சனையை விட இந்த பிரச்சனை மெயினான இருக்குது. தமிழ்நாடு மக்கள் இவங்க பிரச்சனையை தான் உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க. எப்போ காயத்ரி இளவரசன் ஒன்று சேருவாங்க, எப்போ காயத்ரி இளவரசன் ஒன்று சேருவாங்க. மொத்தத்தில் இவங்க குடும்ப சண்டையை எதுக்காக யூடியூப்பில் ஓடுறாங்க? வருமானத்துக்கு வேண்டியதா? எந்த மக்களுமே இவங்க வீட்டில் படையெடுத்து 2 பேர்த்த சேர்த்து வைக்கல. இந்த 40 நாளாக சேர்த்து வைக்கல. எந்த சப்ஸ்கிரைபராக தான் இவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாங்க கேட்டால் எந்த சப்ஸ்கிரைபர் போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் 1008 பிரச்சனை இருக்குது. அவங்க வீட்டு பிரச்சனை தீர்க்கிறக்க யாரும் வர மாட்டாங்க. அதில் வேறு மக்கள் பார்க்குறாங்க, மக்கள் பார்க்குறாங்க. மக்களெல்லாம் பார்க்குறீங்க. நீங்கள் மக்கள்கிட்ட குழப்பி வியூஸுங்கிற வேலை இலவச வருமானத்தை எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்த்தோன்ட்டு ட்ராமா போடுறீங்க. அதான் உங்கள் வேலை. எந்த மக்களுமே பார்க்கவும் இல்லை. ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு வீடியோ பார்ப்பாங்க. ஒரு நல்ல நல்ல வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க. நான் நிறைய சேனல் சொல்லியிருக்கிறேன். சங்கவி தினேஷ், இந்தியா குட்டி, நிறைய சேனலில் போய் பாருங்கள். நல்ல என்டர்டைன்மெண்ட்டான வீடியோ இருக்குது, காமெடி வீடியோ இருக்குது. ஆனால் இவங்க வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா சண்டை மட்டும்தான் இருக்குது. சண்டை கருதிங்கிறது, சண்டை பிடிக்கிறது, புருஷனை பொண்டாட்டி அடிக்கிறது, பொண்டாட்டி புருஷனை அடிக்கிறது, பூரா ட்ராமா தான். அந்த ட்ராமா போட்டு லட்சக்கணக்கில் வியூஸ் பார்த்தாச்சு. இந்த மாதம் ஒரு நல்ல வருமானம் பார்த்தாச்சு. அடுத்த கட்ட வருமானம் பார்த்தீங்கன்னா, நேற்று இளவரசர் குழந்தைய தூக்கி இடுப்பில் வைக்கிறாரு. அந்த குழந்தை என்ன சொல்கிறாருன்னா, இவன் தான் எனக்கு தலைவலிங்கிறாரு. இத்தனை நாள் இவங்க ரெண்டு பேர் ட்ராமா போட்டது தலைவலியான்னு கேட்டால் அதெல்லாம் தலைவலி கிடையாது, குழந்தைய பற்றி சொல்லுவார். மொத்தத்தில் இந்த ட்ராமா முடிவுக்கு வந்துச்சான்னு கேட்டேன்னா, இந்த ட்ராமா தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. வருமானத்தை பொறுத்து, வருமானம் கம்மியாகும் போது மறுபடியும் ட்ராமா போடப்படும். மொத்தத்தில் நம்ம இளவரசர் மாதிரி ஒரு வருஷான ஆளை நான் எங்கேயும் பார்த்ததில்ல. தாலி கழட்டி வைக்க சொல்கிறாரு, கெட்ட வார்த்தை பேசுறாரு, தண்ணி போடுறாரு, வாயில் சிகரெட்டு வைக்கிறாரு, புகையிலை வைக்கிறாரு. இவர் தான் அண்ணனா, இவர் தான் சிறந்த பர்சனான்னு கேட்டால் அது நான் சொல்ல கிடையாதுங்க. நிறைய கமெண்டர்ஸில் கீழே வந்து பேடாக கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் அண்ணன் விவரமாக டெலீட் பண்ணியிருப்பார். மொத்தத்தில் நீங்கள் யூடியூப்பில் நல்ல நல்ல வீடியோக்கள் இருக்குது, அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே வராதுங்க. ஆனால் இவங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ப்ரெஷரு, மன அழுத்தம் எல்லாம் சேர்ந்து வரும். என்ன காரணம்னா, யூடியூப்பில் நல்ல நல்ல வீடியோவுக்கு தான் மதிப்பு இருக்குது. ஆனால் நெகட்டிவிட்டிக்கு தான் அதிகமான மதிப்பு இருக்குது. பாசிட்டிவிட்டிக்கு எந்த காலத்துலையுமே எப்பவுமே மதிப்பு கிடையாது.